தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவருடைய இல்லங்களில் பணிபுரியும் அனைவருக்காகவும் வேண்டிய இரவு ஜெபம். எம் அன்பு இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், மகிமைப்படுத்துகின்றோம். எங்களை ஒரு குழுவாக, குடும்பமாக, நண்பர்களாக, உறவை வளர்க்கும் கருவியாக, உறவோடு உமது ஞான வார்த்தைகளை பகிர்ந்து கடமை செய்ய உறவில் நாங்கள் மகிழ்ச்சியை காண செய்ததற்காக நன்றி. இன்றைய நாள் முழுவதும் எங்கள் உடனிருந்து பாதுகாத்த, ஆலோசனை தந்த, ஆரோக்கியத்தை தந்து, சோர்வுகளை எங்களை தாக்கினாலும் எமக்கு ஆற்றல் தந்து அரவணைத்தீரே, நன்றி. உமது அன்பின் பிரதிபலிப்பை வகையில் எங்களை இன்று நடக்க செய்தீரே. ஆவியின் வரங்களால் எங்களை நிரப்பினீரே. பிறருக்கு ஆறுதல் அளிக்க மறந்ததற்காக, பாராட்ட மறந்ததற்காக, நன்றி சொல்ல மறந்ததற்காக, உற்சாகப்படுத்த மறந்ததற்காக, தேவையான நேரத்தில் பிறருக்கு உதவி செய்ய நன்மை செய்ய தவறியதற்காக, பிறருடைய கடமைகளிலேயே நாங்கள் தடையாக இருந்திருந்தால் அல்லது சிரமம் கொடுத்ததற்காக எங்களை மன்னியும் அப்பா. இந்த இரவு நேரத்தில் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து எங்களுக்கு மீண்டும் புதிய விடியலை காண செய்தருள வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். ஆமென்.